நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இறைவனின் பெரும் கருணையோடு இன்புற்று வாழ்க. பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்டம் நமது அடியார் பெருமக்கள் வேதநாயகி உடனமர் வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் உழவார திருப்பணி மேற்கொண்டனர். அந்த அற்புத காணொளி காட்சியை இப்பொழுது உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். நமது அடியார் பெருமக்களின் அற்புதமான உழவார பணியினை கண்டு ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் அற்புதமான உழவார திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உழவார திருப்பணியில் தூத்துக்குடி, திண்டுக்கல், தேனி, அருப்புக்கோட்டை, மதுரை போன்ற மற்ற இடங்களிலிருந்து வந்திருந்த அடியார் பெருமக்களும் நம்மோடு சேர்ந்து இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டனர். அடியார் பெருமக்கள் ஆலயத்திற்கு உள் தேவையற்று முளைத்திருந்த அத்துணை செடிகளையும் அகற்றி அடியார் பெருமக்கள் பயமில்லாமல் ஆலயத்தை வலம் வரும் வகையில் சுற்றுச்சுவர்களில் இருந்த அத்தனை செடிகளையும் அகற்றி, விஷச்செடிகளையும் அகற்றி ஆலயத்தை வழிபாட்டு தலத்துக்கு உரிய ஒரு இடமாக அற்புதமாக மாற்றி கொடுத்தனர். எவ்வளவு செடிகள் உள்ளிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறது என்பதை இந்த காணொளியில் அடியார் பெருமக்கள் நீங்களே கண்டு மகிழுங்கள். ஆலய மேற்கூரையில் தரைமட்டத்தில் வளர்ந்திருப்பது போல் வளர்ந்து அந்த ஆலய சுவரை விரிசல் விட செய்கிறது. அந்த கண்கொள்ளா காட்சி இப்பொழுது நீங்களே கண்டு மகிழ்ந்தீர்கள். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நமது அடியார் பெருமக்கள் மேற்கொள்ளும் இந்த உழவார திருப்பணிக்கு நீங்களும் உதவிட விரும்பினால் இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கிற்கு நீங்களும் பொருளாதார பங்களிப்பினை வழங்கி இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட பெரும்பேறு பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்டம். ஆலயத்தில் உள்ள நந்தவனம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. விஷச்சந்துக்களின் கூடாரமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் தேள், விஷத்தேள் இருந்தது. அந்த தேள் நமது அடியாரை கூட ஒரு அடியாரை தீண்டிவிட்டது. இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நமது அடியார்கள் எவ்வளவு ஆனந்தமாக அந்த நந்தவனத்தை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருந்த குப்பைகள் அனைத்தும் ஆலயத்திற்கு வெளியே எடுத்து சென்று ட்ரக் வசதி மூலம் தொலைதூரம் கொண்டு கொட்டப்பட்டது.
ஏறத்தாழ முன்னூற்றி எழுபத்தி ஐந்து அடியார்கள் இந்த உழவார திருப்பணியில் பெருமானின் கருணையோடு கலந்து கொண்டார்கள். நாமக்கல்லிலிருந்து ஐந்து வாகனத்தில் அடியார் பெருமக்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். இறைவனின் பெரும் கருணையோடு எப்படிப்பட்ட முட்புதர்களை நமது அடியார்கள் அகற்றி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். எப்படி இருக்கிறது அந்த இடம் பாருங்கள். கால் வைப்பதற்கே பயமாக இருக்கிறது. ஆலய நிர்வாகத்தினரின் பெரும் ஒத்துழைப்போடு இந்த பணியை நாம் அற்புதமாக செய்தோம். ஆலய நிர்வாகிகள் நமக்கு அற்புதமாக ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அனைவருக்கும் நமது நன்றியை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். இறைவனுக்கு தொண்டு செய்கிறோம், இறைவனுக்கு தொண்டு செய்கிறோம் என்ற ஆனந்தத்தின் சிவானந்தத்தின் உச்சியில் நமது அடியார் பெருமக்கள் சென்று இந்த பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். பார்ப்பதற்கே முட்புதராக தெரிகிறது அல்லவா? அடியார் எவ்வளவு ஆனந்தமாக உழவாரம் செய்கிறார்கள். எவ்வளவு செடிகளை வெளியே இழுத்து செல்கிறார்கள். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளும் உழவார திருப்பணி நமது வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் நடந்தது. அந்த ஆலயத்தில் நடந்த அற்புதமான உழவார திருப்பணி காட்சியை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆலயத்தின் மேற்கூரையில் எவ்வளவு பெரிய மரம், அந்த ஆலய சுவர் எவ்வளவு சேதமடைந்திருக்கிறது என்பதை பாருங்கள். அத்தனை குப்பைகளையும் அகற்றி, அத்தனை மரங்களையும் அகற்றி ஆலயம் புதுப்பொலிவுடன் இருப்பதாக நமது அடியார் பெருமக்கள் பணி செய்து கொடுத்தார்கள். இந்த பணியில் கலந்து கொண்ட அத்துணை அடியார்களுக்கும் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நமது அடியார் பெருமக்கள் அற்புதமான முறையில் இங்கே பாருங்கள், ஒரு குப்பை மேடாகவே அந்த இடம் இருந்தது. அதை அப்படியே கரைத்து அந்த மணலையெல்லாம் அள்ளி அங்கிருந்த மொத்த முற்செடிகளையும் அகற்றி எல்லா விஷத்தந்துகளும் இருந்தாலும் இறைவன் மேல் கொண்ட அன்பும் பக்தியும் கருணையும் இறைவன் நமது மேல் நமது மீது கொண்ட அன்பும் மேலோங்கி நிற்க நமது உழவார திருப்பணி அற்புதமாக நடைபெற்றது. அந்த கண்கொள்ளா காட்சி இதோ உங்களுக்கு கண்களுக்கு விருந்தாக. எங்கு பார்த்தாலும் ஆலயத்திற்குள் அடியார் பெருமக்கள், எங்கு பார்த்தாலும் பணி. ஆலயத்திற்கு வெளியில் உள்ள எல்லா செடிகளையும் அகற்றி கோமுகி தீர்த்தத்தை கிளீன் சுத்தம் செய்து, கோசாலையை சுத்தம் செய்து, நந்தவனம் சுத்தம் செய்து, ஆலயத்திற்கு மேற்கூரையில் இருந்த எல்லா செடிகளையும் அகற்றி, ஆலயத்திற்கு உள் புண்ணிய தீர்த்தத்தில் இருந்த அத்துணை தூய்மை செடிகளையும் அகற்றி சுத்தம் செய்து ஒரு குடமுழுக்கிற்கு ஆலயம் தயாரானால் எவ்வாறு இருக்குமோ அந்த அளவிற்கு நமது அடியார்கள் அந்த ஆலயத்தை தூய்மை செய்து கொடுத்தார்கள். களைப்பாக இருக்கும் அடியார்களுக்கு அவ்வப்போது சலிப்பில்லாமல் பணி செய்வதற்கு நமது அடியார்களால் வழங்கப்படும் பானங்களும் மற்றும் ஏனைய பதார்த்தங்கள் அடியார் பெருமக்கள் கொண்டு வந்து கொடுத்து அடியார்களை களைப்பில்லாமலும் சலிப்பில்லாமலும் பணி செய்ய உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் ஒவ்வொரு மாதம் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள விரும்பினால், கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அடியார்களுக்கு அமுது செய்வதற்கும் அடியார்களுக்கு வாகன ஏற்பாடு செய்வதற்கும் ஒவ்வொரு மாதமும் நமது இந்த உழவார திருப்பணிக்கு தேவையான தொகை அதிகமாகி கொண்டே இருப்பதால் முடிந்தவரை இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கிற்கு அடியார் பெருமக்கள் தங்களால் முடிந்த பொருளாதார பங்களிப்பினை வழங்கி நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட பெரும்பேறு பெற்று இறைவனின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். இங்கே பாருங்கள், விளக்கு ஏற்றி வைக்கும் அந்த இடம் எந்த நிறத்தில் இருந்து என்றது பாருங்கள். அத்தனையும் சுத்தம் செய்யப்பட்டது. கோமுகி தீர்த்தம் நீண்ட தூரத்திற்கு இருந்தது. நமது அடியார் பெருமக்கள் அத்தனை கோமுகி தீர்த்தத்தையும் சுத்தம் செய்து அற்புதமாக பணி செய்து கொடுத்தார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியினை இப்பொழுது நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பெருமானின் பெரும் கருணையோடு நமது உழவார திருப்பணி ஒவ்வொரு மாதமும் அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக இந்த பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் இந்த காணொளியில் வருகின்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தாராளமாக இந்த உழவார திருப்பணியில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். பெருமானின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொரு அடியார்களும் இந்த உழவார பணியில் கலந்து கொள்ளலாம். நமது அடியார்கள் எவ்வளவு ஆனந்தமாக இந்த உழவார திருப்பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்களே கண்டு ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆலயத்தில் உள்ள புண்ணிய தீர்த்தம் சுற்றி இருந்த அத்துணையையும் அகற்றி அந்த புண்ணிய தீர்த்தத்தை அற்புதமாக சுத்தம் செய்து கொடுத்தார்கள் நமது அடியார் பெருமக்கள். ஆலயத்திற்கு உள்ளே விளக்குகள் எல்லாம் மிகவும் கருமை நிறமாக இருந்தது. அதையெல்லாம் அற்புதமாக சுத்தம் செய்து கால் வழுக்கும் அளவிற்கு இருந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சுத்தம் செய்து அனைத்து இடங்களிலும் நீர் பாய்ச்சி திரு அழகு கொண்டு இறைவன் இருக்குமிடம் சுத்தமாக இருக்க வேண்டும், வழிபாடு செய்ய வருகின்ற அடியார்கள் ஆனந்தமாக வழிபாடு செய்ய வேண்டும் என்று நமது அடியார்கள் அற்புதமாக பணி செய்தார்கள். நீர் வெளியேற வசதி இல்லாத போதிலும் முறம் கொண்டு அவ்வளவு நீரையும் வெளியேற்றி ஆலயத்தை துடைத்து சுத்தம் செய்து கொடுத்தார்கள் நமது அடியார் பெருமக்கள். இந்த உழவார திருப்பணிக்கு மாதம் மாதம் கருவிகளும் அன்னதானம், மூன்று நேரம் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதற்கான பொருளாதாரமும் நிறைய தேவை இருப்பதால் இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கிற்கு தங்களால் முடிந்த பொருளாதார பங்களிப்பினை வழங்கி நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட பெரும் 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 கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை நாமக்கல். நமது அடியார் பெருமக்களோடு தூத்துக்குடி அடியார்கள், திண்டுக்கல் அடியார்கள், அருப்புக்கோட்டை அடியார்கள், தேனி அடியார்கள், மதுரை அடியார்கள், ஒவ்வொரு ஊர்களில் இருந்து வந்த அத்துணை அடியார்களும் நம்மோடு சேர்ந்து பயணம் செய்கிறார்கள். அத்துணை அடியார்களுக்கும் மனமார்ந்த சிரம்தாழ்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை அடியார்கள் அடியார் பெருமக்கள் எவ்வளவு ஆனந்தமாக நமது அடியார்கள் உழவாரம் செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற காணொளியை நீங்களே கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த விளக்கை தேய்த்த பிறகுதான் இதில் சிவலிங்க திருமேனி இருக்கிறது என்பதே எங்களுக்கு தெரிய வந்தது. அவ்வளவு கருமை நிறமாக இருந்தது அந்த இடம். இப்பொழுது பாருங்கள், சுவாமி எவ்வளவு பளபளவென்று தெரிகிறார். இதில் விளக்கேற்றினால் எப்படி இருக்கும் காட்சி, பெருமானின் காட்சி. திருமறைக்காடு விளக்கு அழகு, அந்த வாக்கிற்கிணங்க அந்த விளக்கு அழகாக ஜொலித்து கொண்டிருக்கிறது. பெருமானின் பெரும் கருணை பெற்று இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அத்துணை அடியார்களுக்கும் அவர்கள் வேண்டிய வண்ணம் வேண்டியதை இறைவன் கொடுக்க வேண்டி அடியார் பெருமக்கள் அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த உழவார திருப்பணியில் ஆனந்தமாக கலந்து கொள்ளும் அடியார் பெருமக்கள் அனைவரும் சிவானந்த பெருவாழ்வு பெற்று இறைவனின் பெரும் கருணையோடு ஒவ்வொரு மாதமும் இந்த உழவார பணியில் கலந்து கொள்ள இறைவன் அவர்களுக்கு பெரும் பாக்கியம் வழங்க வேண்டுமாய், சிவப்பேறு கிடைக்க வேண்டுமாய் இறைவன் திருவடியில் விண்ணப்பம் வைத்துக் கொள்கிறோம். அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் இந்த உழவார பணியில் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் பொற்பாதங்களை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம்.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி வேதநாயகி அன்னை உடனுறை வேதாரண்யேஸ்வரர் ஆலயம், வேதாரண்யம். மிக பிரம்மாண்டமான இந்த ஆலயத்தில் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து அடியார்கள் அற்புதமாக உழவார திருப்பணி செய்து இறைவனின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வை பெற்று கொண்டிருந்த அற்புத தருணம் இந்த தருணம். அனைத்து அடியார்களும் உழவார திருப்பணியை முடித்து இரவு பெருமானின் பள்ளியறை பூசையினை கண்டு ரசித்து மகிழ்ந்து வந்தோம். நடராச பெருமானின் சபை, பெருமானின் பேரழகை பாருங்கள். நடராச பெருமானின் சபை வளவளவள என வழுக்கிக் கொண்டே இருந்தது. பார்க்கும் இடமெல்லாம் எண்ணெய் பிசுப்பாகவே இருந்தது. அத்துணை இடத்தையும் நமது அடியார் பெருமக்கள் தூய்மை செய்து பக்தர்கள் சபையில் ஏறி பெருமானை தரிசனம் செய்யும் அளவிற்கு அந்த இடத்தினை தூய்மை செய்தார்கள். காலையில் பார்த்த இடம் மாலையில் எப்படி மாறிவிட்டது பாருங்கள் அடியார் பெருமக்களே. எப்படி இருந்த நந்தவனம் எவ்வாறு இருக்கிறது, நமது அடியார் பெருமக்களின் பணியினை பாருங்கள். சுத்தமாக செய்துவிட்டார்கள். இதெல்லாம் விஜச்சந்துக்களின் கூடாரமாக இருந்தது. இப்பொழுது எப்போது எப்படி மாறிவிட்டது. நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள விரும்பினால், இந்த உழவார திருப்பணிக்கு ஏதேனும் உதவி செய்ய விரும்பினால் அனைவரும் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.